ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு விடுமுறை குறித்த முக்கியமான அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் உள்ள பள்ளிகளுக்கு பருவத் தேர்வுகள், காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு அவர்களுக்கு விடுமுறை வழங்குவது வழக்கம். அதேபோல் கடந்த செப்டம்பர் மாதத்தில் காலாண்டு தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டு அவர்களுக்கு ஒம்பது நாட்கள் விடுமுறையானது வழங்கப்பட்டது. இந்நிலையில் அரையாண்டு தேர்வானது தற்போது ஒரு சில பள்ளிகளில் நடத்தி வருகிறது. ஆனால் ஆனால் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த அரையாண்டு தேர்வானது டிசம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் அனைத்து தேர்வுகளும் நடத்தி முடிக்கப்படும் எனவும், அந்த அரையாண்டு தேர்வு விடுமுறையானது டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி முதல் ஜனவரி ரெண்டாம் தேதி வரை விடுமுறை இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு கிறிஸ்மஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு உட்பட்ட விடுமுறைகளும் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.